அடுத்தபடியாக இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா இடதுசாரிகள் 2 பேர் வலிமையானவங்க, கிரவுண்ட் ஒர்க்கில் வந்துட்டு ரொம்ப வலிமையானவங்க. அவங்க ஏன் போக முடியாது? காரணம் என்ன அப்படின்னம்னா பாசிச எதிர்ப்பு, பாஜக ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு, இவங்களோட தான் இருந்தாகணும். இப்படி நீங்கள் எதை எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் முஸ்லீம் முன்னேற்ற கழகம், இவங்க தமுக, இவங்க எல்லாருமே முஸ்லீம் லீக்கு, எல்லாருமே ஏன் அவங்களோட இருக்காங்கன்னா இயற்கையாக இருந்தாகணும். இப்போ தேமுதிகவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. விஜயகாந்த் அவர்கள் கடைபிடிச்ச கொள்கை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆன்டி பிஜேபி. வரப்போகிற தேர்தலில் கூட நான் சொல்ல வரேன், தேர்தல் நேர்மையாக நடைபெற்றால் திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் இடையே, அடுத்து வர கூட்டணிக்கு இடையே 15 இல்லாட்டி 20% ஓட்டு டிஃபரன்ஸ் வரும்.
Such a huge number sir.
பெரிய பெரிய அளவுக்கு வரும்.
5%னாலே ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.
வரக்கூடிய தேர்தலை நீங்க பாருங்க. Premalatha Vijayakanth இந்த அளவு சொல்றாங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் செட்டில் ஆயிட்டாங்க திமுகவோட தான் அர்த்தம்.
ஓ, செட்டில் ஆயிட்டாங்க. ஓகே, அப்ப எல்லாம் திரை மறைவுல எல்லாம் நடந்திருக்கு, முடிஞ்சிருச்சு.
ஆமா ஆமா, விட மாட்டாருயா, விட மாட்டார். ஸ்டாலின் விட மாட்டார். ஓபிஎஸ்க்கும் டிடிவி தினகரனுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் என்ன, விஜயோட போறதுல விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டாங்கன்னா இவங்களுக்கு மரியாதை போச்சு. கட்சியை வர AIADMK கண்டபடி உடச்சிட்டாங்க பிஜேபி. உடைச்ச பிஜேபி கூட எதிர்த்து பேசுறது இவங்களுக்கு வக்கில்லை. அப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னம்னா ஸ்டாலின் கூட்டணி இயல்பாகவே ஸ்ட்ராங்காக போயிடுச்சு, இவங்க கூட்டணி வீக்கனாக போயிடுச்சு. திமுக வீக்கன் பண்றதுக்காக கொண்டு வந்த விஜய் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இவங்க கூட்டணி தான் பாதிக்கிற மாதிரி வராரு.
ஏடிஎம்கே கூட்டணி.
ஏடிஎம்கே பாஜக கூட்டணி தான் பாதிக்கிற மாதிரி வராரு.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு ஐயநாதன் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தமிழகத்துல நாளுக்கு நாள் அரசியல் பரபரப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது.
ஆமாம்
குறிப்பாக திமுக கூட்டணி இன்டாக்டா 7 ஆண்டுகளா எந்த ஒரு பெரிய சர்ச்சைகளும் இல்லாம சிந்தும் சிதறாம இன்னும் அந்த கூட்டணி இன்ன வரைக்கும் சாந்தமா போய்கிட்டு இருக்கு.
ஆமாம்
திரு எடப்பாடி அவர்களுடைய தலைமையிலான அந்த கூட்டணி என்டிஏ அலையன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாளுக்கு நாள் ஒவ்வொரு சர்ச்சைகளும் ஒவ்வொரு விவாதங்களும் வந்து நைட்டு டிவி டிபேட்டை திறந்தாலே அது சம்பந்தமான ஏதாவது ஒரு டிபேட் வந்து ஓடிட்டு இருக்கும்.
ஆமாம்.
அம்மையார் பிரேமலதா அவர்கள் நேற்று தினம் விட்ட ஸ்டேட்மெண்ட் ரொம்ப ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஜனவரி மாதம் தான் நாங்கள் அறிவிப்போம் கூட்டணி அப்படின்னாங்க. இப்போது எங்கள் முதுகில் குத்தி விட்டார் திரு Edappadi Palaniswami அவர்கள். எப்போதுமே துரோகி என்ற ஒரு பட்டம் அவருக்கு சூட்டப்படுவது உண்டு. அது போன்ற ஒரு கருத்தை வந்து தெரிவித்திருக்கிறார் அம்மையார் பிரேமலதா அவர்கள். முதுகில் குத்தி விட்டார் என்ற ஒரு இது. இந்த அரசியல் நகர்வுல எப்படி பாக்குறீங்க? எடப்பாடியினுடைய இந்த வருங்கால அந்த கூட்டணி மெகா அலையன்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு குந்தகம் விளைவிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது ரொம்ப ஒரு ஆழமான ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கீங்க நீங்கள். கேள்வியுடைய முதல் பகுதி எடுத்துக்கோங்களேன்.
அந்த முதல் பகுதியில் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, திமுக கூட்டணி பலம் வாய்ந்ததாக இருக்குது, அதிமுக பலமான ஒரு கூட்டணி அமைக்க முடியல. இது ஏன் ஏற்படுது அப்படின்னம்னா, இப்போ கிரவுண்ட் ரியாலிட்டி வந்துட்டு டிஎம்கே கூட்டணிக்கு ஃபேவரபுளாக இருக்குன்றது உண்மை, சாதகமாக இருக்குது திமுகவினுடைய வெற்றிக்கு. அது ஏன் அப்படின்னம்னா, தமிழ்நாட்டினுடைய அரசியல் உளவியலை திமுக தலைமை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்குது.
ஓ
அதாவது இது வந்துட்டு ஆன்டி பிஜேபி, புரியுதுங்களா? சமூகத்தை பிளவுபடுத்தக்கூடிய அரசியலை வந்துட்டு தமிழ்நாடு தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டே வருது. அந்த இடத்துல வந்துட்டு திராவிடியன் ஐடியாலஜி அப்படியே வந்துட்டு அப்படியே உக்காந்துருச்சு, ஸ்ட்ராங்காக உட்காந்துருச்சு, பில்லர் ஃபவுண்டேஷன் போட்டு உக்காந்துருச்சு. அதில் வந்துட்டு மு க ஸ்டாலின் என்ன பண்றாருன்னா, கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணாத அதை ஓட்டிட்டு போறாரு. அவர் என்ன பண்றாரு, அடிப்படையிலேயே ஒரு anti BJP anti RSS stand ஒன்று எடுத்து தான் பாலிசி வியூவே பண்றாரு. கல்வியா இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எதுவாக இருந்ததுனாலும் சரி, ஒரு ஆன்டி ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஸ்டாண்டு தான் வந்து அவர் எடுக்கிறார். அதை ஒட்டின மாதிரி கட்சிகளை அவர் வந்துட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து வச்சுக்கிறார். அதனால என்ன ஆயிடுது அப்படின்னா, தமிழ்நாட்டோட உளவியலோட அவர் ரொம்ப ஒத்து போறதுனால இது ஸ்ட்ராங் கூட்டணியா இருக்கு, வேற ஒண்ணுமே இல்லை.
ஓ
விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணி விட்டு போக முடியுமா? முடியாது. விடுதலை சிறுத்தைகள் போவாங்களா? போக மாட்டாங்க. ஏன்? பாசிச எதிர்ப்புல நம்பர் 1 இருக்கிற கட்சி அது. அடுத்தபடியாக இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா இடதுசாரிகள் 2 பேர் வலிமையானவங்க, கிரவுண்ட் ஒர்க்ல வந்துட்டு ரொம்ப வலிமையானவங்க. அவங்க ஏன் போக முடியாது? காரணம் என்ன அப்படின்னம்னா, பாசிச எதிர்ப்பு, பாஜக ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு, இவங்களோட தான் இருந்தாகணும். இந்த மாதிரி நீங்க அதே மாதிரி நீங்க வந்துட்டு இந்த கொங்கு மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த மாதிரி ஒரு கட்சியை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னம்னா, அவங்கெல்லாம் தொழில்துறை, அதை சேர்ந்தவங்களுக்கு வந்துட்டு இந்த பாஜக அரசு எதுவுமே பண்ணலை, ஸோ அவங்க இவங்களோட இருக்காங்க. இப்படி நீங்க எதை எடுத்துக்கிட்டீங்கன்னா, அப்புறம் முஸ்லீம் முன்னேற்ற கழகம், இவங்க தமுக, இவங்க எல்லாருமே முஸ்லீம் லீக்கு, எல்லாருமே அவங்களோட இருக்காங்கன்னா இயற்கையாக இருந்தாகணும். முடிஞ்சு போச்சு. இப்போ தேமுதிகவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க.
ஓ
என்ன காரணம் அப்படின்னம்னா, விஜயகாந்த் அவர்கள் கடைபிடிச்ச கொள்கை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆன்டி பிஜேபி.
Anti BJP.
ஆமா, அவர் அந்த கூட்டணிக்கு போனாரு 2011 தேர்தலுக்கு பிறகு போனார்னா அது வேற காரணம்.
ஓ
அது போயிட்டு அதில் வந்துட்டு ஒரு பெரிய ஃபெயிலியரை சந்திச்சார் அவர். அவர் உணர்ந்தார், அவர் ஜெயலலிதா மாதிரி உணர்ந்தார் அவர். என்ன காரணம்னா, அவருடைய ரசிகர்கள் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க, அவருடைய ஓட்டு எல்லா செக்மெண்ட்லேருந்து வந்துச்சு. இது வந்துட்டு ஒரு ப்ளஸ் திமுக மாதிரியே ஒரு பலம் வாய்ந்த சமூக அரசியல் சக்தியா வந்துட்டு தேமுதிக இருந்துச்சு அப்போ.
ம்
அதனாலதான் காரணம். கிறிஸ்டியனு, முஸ்லீமு, தமிழன் இப்படிலாம் அவர் பிரிச்சுலாம் பார்க்க மாட்டார். அவருடைய அரசியல் அப்படிதான், செக்குலர் அரசியலாக தான் இருந்துச்சு அவருக்கு. அதனால அவர் என்ன பண்ணாரு, முடிஞ்சிச்சு. அவர் ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொசிஷனுக்கு வந்தார், மூன்றாவது பெரிய கட்சியாக வந்தார். அதான் அவருடைய பலம். ஸோ அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி ஏன் அப்படியே நீங்க சொன்ன மாதிரி நீங்க பயன்படுத்திய வார்த்தை இன்டாக்ட் அப்படி இருக்குன்னா அது காரணம் தான். அதுக்கு ஆப்போசிட்டா இவர் என்ன பண்றாங்க அப்படின்னம்னா, இவர் இதைத்தான் ஜெயலலிதா கடைபிடிச்சாங்க.
ஜெயலலிதா அந்த மோடி அந்த லேடி அப்படின்னு சொல்லிட்டு 2014 வச்சது ஒரே காரணம் என்னன்னா, இது என்ன நடந்துருச்சு இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்னால நமக்கு, அதனால இவங்க ரெண்டு பேரையும் ஓட்டிடுவோம், பாஜக வேணாம் காங்கிரஸ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பாருங்க, தமிழ்நாடு சப்போர்ட் பண்ணிடுச்சு. அது அப்படியே நீ ஸ்டாலின் அடாப்ட் பண்ணிட்டாரு. ஒரு pro Tamil, pro Tamil Nadu, pro தமிழன் அந்த அப்ரோச்சுக்கு வந்துட்டாரு. அதுதான் அவர் தொடர்ந்து அவருடைய அரசியல் வந்து சக்சஸ்ஃபுல்லாக வந்துட்டே இருக்குது. இனியும் அப்படிதான் தொடரும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, முன்னேற்றம் அப்படின்ற ஒரு இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா கொடுத்ததுக்கு அந்த முன்னேற்றத்துக்கு இணையா இல்லாட்டி அதுக்கு மேல ஸ்டாலினுடைய ஃபங்க்ஷனிங் இருக்குது. புரியுதுங்களா? இப்போ அதனால என்ன ஆயிடுது அப்படின்னம்னா, நீங்க எல்லா செக்மெண்ட்லையும் இப்போ எம்ப்ளாய்மெண்ட் கிடைக்குது, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்குது, இண்டஸ்ட்ரியலைசேஷன் கிடைக்குது. அப்படின்னா இந்த படித்த செக்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, that comprises some 20%, அது அந்த மாதிரி தான் வேல்யூ பண்ணி எடுத்துக்கும். 20-30% அப்படியே திமுக கூட்டணி போயிடுச்சு.
ம்.
பாட்டம் 40% இருக்கு இல்லைங்களா, அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அவ்வளோத்தையும் வந்து ஸ்டாலின் இழுத்து விட்டாரு. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் கிட்ட இருக்கக்கூடிய பாப்புலேஷன் இன்டெக்ஸை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 60% ப்ரோ ஸ்டாலின் தான்.
ஓ!
அவ்வளோதான். ஓட்டுன்னு வரும்போது வந்துட்டு ஏறக்குறைய இப்படி அப்படிலாம் வந்துடுது. அது நம்ம நாட்டு ஓட்டிங்லாம் தெரியும். அதனால வந்துட்டு அவங்க 48%, 49%, 52% அப்படின்னு இருக்காங்க. முடியவே முடியாது அவங்களுக்கும். வரப்போகிற தேர்தலில் கூட நான் சொல்ல வரேன், தேர்தல் நேர்மையாக நடைபெற்றால் திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் இடையே, அடுத்து வர கூட்டணிக்கு இடையே 15 இல்லாட்டி 20% ஓட்டு டிஃபரன்ஸ் வரும்.
அப்பா! Such a huge number sir.
பெரிய பெரிய அளவுக்கு வரும்.
5%னாலே ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.
வரக்கூடிய தேர்தலை நீங்க பாருங்க,
மிகப்பெரிய ஸ்வீப் இருக்குன்றீங்களா சார்? அப்புறம்
ஸ்வீப்பு தான், நிச்சயம் ஸ்வீப்பு தான். இப்போ மக்களவைத் தேர்தல் என்னாச்சு? ஸ்வீப்பு தான்.
ஆமா. 40 to 40, 40 out of 40.
ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான். அது காரணம் என்ன அப்படின்னம்னா, அப்படியே அந்த டிஸ்ட்ரிக்ட் அந்த ஓட்டை வந்துட்டு அப்படியே அசைக்க முடியாது, அப்படியே போகுது திமுக கூட்டணிக்கு.
ஆ. ஓ!
அதை அசைக்கிறதுக்காகத்தான் இவங்க என்ன பண்றாங்க, விஜயை வச்சு ஒரு ஆன்டி டிஎம்கே பாலிடிக்ஸை பண்றாங்க. ஆன்டி டிஎம்கே பாலிடிக்ஸ் மூலமா அதிமுகவால் உடைக்க முடியாது, பாஜகவால் உடைக்க முடியாத ஒரு ஓட் பேங்கை விஜயை விட்டு உடைக்க பார்க்குறாங்க யூத்து. அவ்வளோதான். அவர் 2 மாநாடு நடத்தி அவர் காலி ஆகிட்டார், வெளி எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு அவர்.
ம்.
காரணம் என்னன்னா, அவர் ஆன்டி பிஜேபியில் ஸ்ட்ராங்காக இல்லைன்றது தெரிஞ்சு போச்சு. ஸோ அப்போ இவர் இதனால பெனிஃபிஷியரி வந்துட்டு அதிமுகவும் பிஜேபியும் தான் அப்படின்னு தெரியறதுனால அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த யூத் வந்துட்டு இப்போ திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அடுத்த 6 மாசத்துல இந்த ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கோம். ஸோ இதில் தான் தேமுதிக வந்துட்டு க்ளீனாக என்ன பண்ணிடுச்சு அப்படின்னம்னா, இப்போ ஜெயலலிதா அப்படின்னம்னா சொன்ன சொல்லு நான் காப்பாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. இவருக்கு அந்த ஜெயலலிதாவோட எந்த ட்ரைட்டுமே கிடையாது Edappadi Palaniswami கிட்ட.
தன்மையே இல்லன்றீங்க.
அவன் தன்மையே இல்லை. நான் வந்து இது அரசியல் ரீதியாக சொல்கிறேன், அவர் தனிப்பட்ட முறையில் அவர் எடுத்துக்க வேண்டாம், நம்ம யாரையும் அப்படி பண்ணுறதில்ல.
ம்.
செல்வி ஜெயலலிதா என்னன்னா உறுதியாக முடிவு எடுப்பாங்க. அவங்க என்னன்னா, என்னோட தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்குள்ளே என் மக்கள் அப்படின்னு முடிவு எடுப்பாங்க. இந்த பார்வை அவர்கிட்ட இல்லை.
ஓ.
அதனாலதான் வந்துட்டு ரெண்டாவது அவங்க மாட்டிக்கிட்டாங்க ஊழல்ல. ஜெயலலிதா ஊழல் பண்ணாலும் எதிர்த்து நிற்கும், இவங்க மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிக்கிட்டதுனால காப்பாத்துறதுக்காக இவங்க என்ன பண்றாங்க, ஒரு 5-6 பேர் அப்படியே பிஜேபியோட சேர்றாங்க. அந்த எஸ்பி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், அவரு இவரு, இப்போ Edappadi Palaniswami எல்லாம் அவங்க பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, அப்படியே அந்த போயிட்டாங்க, போய் விழுந்துட்டாங்க.
ஓ.
ஸோ ரெண்டாவது கட்சியை வர AIADMK கண்டபடி உடச்சிட்டாங்க பிஜேபி. உடச்ச பிஜேபி கூட எதிர்த்து பேசுறதுக்கு இவங்களுக்கு வக்கில்லை. அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னம்னா, ஸ்டாலின் கூட்டணி இயல்பாகவே ஸ்ட்ராங்காக போயிடுச்சு, இவங்க கூட்டணி வீக்கனாக போயிடுச்சு. திமுக வீக்கன் பண்ணுறதுக்காக கொண்டு வந்த விஜய் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இவங்க கூட்டணி தான் பாதிக்கிற மாதிரி வராரு.
ஏடிஎம்கே கூட்டணி,
ஏடிஎம்கே பாஜக கூட்டணி தான் பாதிக்கிற மாதிரி வராரு.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு கூட ஓட்டு தான் இவருக்கு போய் முடிய, இவங்களுக்கு போற ஓட்டு இவருக்கு வரவே வராது.
ம். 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 இப்ப அம்மையார் பிரேமலதா அவங்களுடைய மனநிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்க டிஎம்கே அலையன்ஸை வந்து விரும்புறாங்களா?
இல்லை, இப்ப டிஎம்கே அலையன்ஸ் விரும்புறாங்கன்னா ஷியோர். இப்போ விஜயகாந்த் வந்துட்டு இறந்து போறாரு, அவருக்குரிய மரியாதை, அந்த இடம், அந்த ரூட்டு, அப்புறம் அவங்களுக்கு பண்ண வேண்டிய காரியங்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு ஸ்டாலின் ஒத்துழைக்கிறார்.
ம்.
2 முறை வந்து அஞ்சலி செலுத்துறாரு. அவருக்கு ஒன்றும் இல்லையே, இவர் ஐடியாலஜிக்கலாக எந்த எதிரியும் கிடையாது.
ம். ம்.
யாரு?
திரு Vijayakanth.
Vijayakanth எதிரியே கிடையாது.
ம். ம்.
அவர் அரவணைச்சிட்டார், எப்போ அரவணைச்சிட்டாரு.
ம்.
அதனால தான் இவங்களுடைய ஓட்டு பேங்க் குறைஞ்சிச்சு தேமுதிக. அது ஏன்னா இவங்க AIADMK அலையன்ஸுக்கு போனாங்க, புரியுதுங்களா?
ஓ. ம்.
அது AIADMK அலையன்ஸுக்கு போனதுன்றது அவங்களுக்கு பெரிய மைனஸ்ன்றது அப்பவே விஜயகாந்த் உணர்ந்துட்டாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இந்த முறை நின்னும் கூட இவங்க வந்துட்டு நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணாங்க அதிமுகவினுடைய வெற்றிக்காக. ஐ மீன் அவங்களுடைய ஓட் ஷேருக்கு.
ஓட் ஷேர். ம்.
ஆனால் இவங்களால பெருசாக ஜெயிக்கலாம் முடியல.
அப்போ AIADMK ஓட்டு தேமுதிகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகலன்றீங்க?
இல்லை, அப்படி சொல்ல வரல நான்.
ம். ம்.
இதுதான் உதவுச்சு.
இதுதான் உதவுச்சு.
ஆனால் AIADMK பலவீனமா இருக்குது, ரொம்ப பலவீனமா இருக்குது.
ம். ம். பலவீனமா இருக்கும்.
இவங்களுக்கு வந்ததுனால ஒன்றும் ஆகாது.
ம். ம்.
அப்போ இந்தாண்ட இப்போ ஸ்டாலினுடைய கணக்கு ரொம்ப சிம்பிள்.
ம்.
தேமுதிகவுக்கு 10 சீட்டை கொடு, 20 சீட்டை நான் ஜெயிக்கலாம். எந்த 1 இயர் பெல்ட்டோ அதே பெல்ட்டில் விஜயகாந்த் ஸ்ட்ராங்கு, தேமுதிகவும் ஸ்ட்ராங்கு.
ஓகே. ஓகே.
கடலூர்லேருந்து ஆரம்பிச்சு சேலம் தருமபுரி வரைக்கும் இதே பெல்ட்டில் வந்துட்டு அவரு ஸ்ட்ராங்.
ஓகே.
அப்போ அவர் என்ன பண்ணுவார்? 5 கொடுத்தா எனக்கு இந்தாண்ட 10 கிடைக்குது, அதுதான் அவர் யோசிப்பார்.
ஓ, ஸ்டாலினுமே இது விரும்புவாருன்றீங்க.
ஆமா, விரும்புவார், அவ்வளோதான்.
ஓகே. ம்.
ஒரு எம்பி சீட்டெல்லாம் ஸ்டாலினுக்கு சாதாரண விஷயம்.
ஆனா திரு எடப்பாடியார் அவர்கள் வன்னியர் மக்களினுடைய பெருந்தலைவரா அவர் இப்ப உருவெடுத்துட்டாரு. இந்த 10.5 கொடுத்ததுனால வன்னியர் பெல்ட்ல வந்து எடப்பாடியார் அவர்களுடைய அந்த வாக்கு சதவீதமும் அவர்களுடைய அந்த மக்கள் ஆதரவும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவிக்கு இல்லாத அளவுக்கு இவருக்கு வந்து ஆதரவு இருக்கு, ரெண்டு ஜாதி கட்சி ஆகிட்டாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
10.5 விழுக்காடு தான் அவங்கள காலி பண்ணதே வன்னியர் பெருமக்கள் மத்தியில். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க ராமதாஸ், அன்புமணி எல்லாருமே நம்ம சொன்ன மக்கள் கேட்டுக்கிறவாங்கன்ட்டு.
ம்.
ராமதாஸ் வந்துட்டு ஒரு நல்லது பண்ணார். வன்னியர் பெருமக்கள் கிட்ட சேரை போட்டு அரசியல் பண்ணிட்டாரு. என்னன்னு விளக்கிட்டாரு. இப்ப இவரே தப்பா பண்ணாலும் அவங்க தப்பா பண்ண மாட்டாங்க. மேட்ரு இவ்வளவுதான்.
அந்த அரசியல் வயப்படுத்துறதுனால என்னன்னா, இவங்க பிஜேபி லைனை போகும்போது அவங்க பிஜேபி லைனுக்கு வரல. சமூக நீதி பேசணும்னு நீ அவன்கிட்ட போயிட்டு தொங்கிட்டு இருக்கிற, அவனோட இருக்கிற அப்படின்ட்டு. இவர் ராமதாஸுக்கு சீட்டு நோட்டு, ராமதாஸ் ராமதாசஸ் ரம்பமணி ராமதாஸ் யாராக இருந்தாலும் அப்படி போயிடுறாங்க.
ம்.
இவங்க தப்பா போச்சு அது.
ம்.
ஆனால் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலே வந்துட்டு இவங்க பெரிய அளவு அடிபட்டது காரணமே அதான். ரெண்டாவது வந்துட்டு அந்த தலித் ஸ்ட்ராங் ஹோல்டு இருக்கு இல்லையா, தலித் கம் அதுக்கும் தாண்டி தான் விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க. அவங்க கம்ப்ளீட்டாக அன்றைக்கி வந்துட்டு ப்ரோ டிஎம்கேல வந்துட்டாங்க. அந்த அந்த கூட்டணிக்கு சாதகமாக நிற்கிறாங்க. அது திருமாவளவனுடைய பெரிய பலம். இது ரெண்டும் வந்துருச்சு. அதனால தான் அவங்களால எதுவுமே செய்ய முடியல.
சோ அப்ப இந்த முறை அதிமுக எப்படி நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி, சட்டமன்ற தேர்தல்.
10.5 விழுக்காடை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் நிராகரிக்கும் போது சொன்ன காரணங்கள் வந்துட்டு இப்பத்திய டேட்டா ஏதோன்னு கேட்டுச்சு உச்சநீதிமன்றம், அது இல்லை.
ம். ம்.
அதுக்காக தான் சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை வந்துட்டு இவர் அந்தாண்ட தள்ளி விட்டார் ஸ்டாலின், இந்திய ஒன்றிய அரசு.
ம். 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 ம்.
இப்போ அது ஒத்துக்குச்சு, அதை எடுத்துட்டோன்னு தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்ட்டாரு.
ம்.
இதில் மாநில அரசு செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா இவங்க போகிறது கேஸ்ட் வைஸ் போகிறாங்க, இந்திய உச்சநீதிமன்றம் கிளாஸ் வைஸ் போகுது.
Okay.
The backwardness is to be established, not caste. அப்போது sub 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 category தான் முக்கியத்துவம் பெறுது, நல்லா கவனிக்கணும்.
Sub categorisation. ம். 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 ம்.
ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டாங்க.
ம். ம்.
உச்சநீதிமன்றம் அந்த இடத்துல பாலை நவுத்திருச்சு. இப்போ என்ன பண்ண போறாங்க? ஒப்புக்கணாச்சும் ஸ்டாலினுக்கு எதிராக 10.5 இவங்க வைக்கிறாங்க, வரவே வராது.
ஓகே. அப்போ வன்னியர் பெல்ட்ல இப்போ இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் அவர்களுடைய அந்த சாமர்த்திய முடிவுனால வந்து ஒரு மாபெரும் வெற்றியை வன்னியர் பெல்ட்லேயே இந்த முறை பெறுவாங்க டிஎம்கே அப்படின்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா நிச்சயமா ஃபுல்லா. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வன்னியர்கள் வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ஷேர், ஜாப் ஷேர்ல வந்துட்டு நல்லா மேலே வந்துருக்குறாங்கன்னா, அன்புமணி சொல்றது அந்த கிளாஸ் 1 கிளாஸ் 2ல சொல்றாரு.
ம்.
அதில் ஒன்றும் எல்லாம் எந்த ஒரு இந்தியாவுடைய தமிழ்நாட்டுடைய கம்யூனிட்டிஸ் ஒன்றும் பெருசாக இல்லை, அது வேற.
ம். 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 ம்.
அந்த இடத்துல அவர் சொல்றாரு. அவர் மற்ற இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாப் நிறைய கிடைச்சது பார்த்தீங்கன்னா அந்த எம்பிசி ஒதுக்கீடு 20% ஆனது, அது பண்ணது கலைஞர்.
ம். ம்.
உனக்கு தெரியலனாலும் அவங்க யோசிப்பாங்கல்ல.
மிகப்பெரிய ஒரு போராட்டம், அதில் இத்தனை பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதை தொடர்ந்து கலைஞர் அவர்கள் கொடுத்தார்.
துப்பாக்கி.
இன்னும் சொல்ல போனால் கலைஞர் அந்த இடஒதுக்கீடை கொடுத்து அவருக்கு பெரிதாக பலன் கூட கிடைக்கவில்லை.
ஆமாம்
அழுகின மாம்பழத்தை கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி இப்ப ராமதாஸ் ஐயா வந்து சொல்லிட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
89 அந்த ஆட்சிக்கு வந்த போது.
எனக்கு இருந்திருக்கணும் கலைஞர், நல்லா எழுதியிருப்பார். 10.5 எழுதியிருப்பார், நல்லா எழுதியிருப்பார் அவர்.
ஓகே.
ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், அவருக்கு கிரவுண்ட் ரியாலிட்டியை வந்துட்டு காமராஜருக்கு பின்னால், அண்ணாவிற்கு பின்னால் ரொம்ப அளவுக்கு தெரிஞ்சவர் கலைஞர் மு.
ம்.
கருணாநிதி தான். எந்த இடத்துல யார் எவ்வளவு எவ்வளோ தூரத்தில் இருக்காங்க எல்லாமே அவருக்கு தெரியும். அவர்கிட்டலாம் போயிட்டு தனிப்பட்ட முறையில் உட்காந்து பேசிட்டு யாரும் மீண்டுட்டு வந்துட முடியாது, ஜஸ்டிஃபை பண்ணிட்டு வர முடியாது.
எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொல்லுவேன்.
ம். சார், இப்போ திரு எடப்பாடியார் அவருடைய இந்த நம்பகத்தன்மை நாளுக்கு நாள் கேள்விக்குறியாகப்படுறது இல்லையா? இப்ப அம்மையார் பிரேமலதா பொது வெளியில இப்படி போட்டு உடைக்கிறாங்க, உங்களுக்கு கூட்டக்கூடிய கூட்டம் எப்படி கூடுதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. மறைமுகமா சொல்றாங்க, காசு கொடுத்தா கூட்டுறீங்க அப்படின்ட்டு. நீங்க வந்து எனக்கு முதுகுல குத்திட்டீங்க, எனக்கு தரேன்னு சொல்லிட்டு டேட்டு சொல்லாம நான் இருந்ததுனால நான் அப்படி கையெழுத்து போட்டுட்டேன். இப்ப பார்த்தா நீங்க வந்து எனக்கு வந்து ராஜ்யசபா சீட்ல எனக்கு வந்து நீங்க நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்க அப்படின்றது. இப்ப அதை தொடர்ந்து ஓபிஎஸ் இப்போ வெளியே வந்துட்டாரு என்டிஏ கூட்டணியை விட்டு. இப்போ எடப்பாடியாருடைய நம்பகத்தன்மை நாளுக்கு நாள் கேள்விக்குறியாதுல சார்? இது வந்து
இல்லை, அவருடைய கட்சிக்குள்ள அந்த நம்பகத்தன்மை இருக்கான்னு நீங்க முதல்ல பாருங்க.
ம்.
Edappadi Palaniswami அவர்களுக்கு அவருடைய கட்சிக்குள்ள அந்த நம்பகத்தன்மை இருக்கா பாருங்க. அவரே அது கவலைப்படலையே, தூக்கி வெளில எறிகிறாரு.
ம். ம்.
ஐயா, ஜெயலலிதா இருந்த போது யார் இருந்தாங்களோ அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு தான் நீ கட்சி பண்ணணும். சிம்பிள். எவ்வளோ பேர் தூக்கி வெளில எறிஞ்சிருக்காரு பாருங்க அவரு. புரியுதுங்களா? யார் யாரெல்லாம் பிஜேபியினுடைய ரூட்டடாக இருந்து ஒரு ஸ்ட்ரென்த்தோட அதிமுக இருந்தாலும் அவங்களெல்லாம் தூக்கி ஒரு வெளில போடுறாரு.
ம்.
இவர் அவங்களோட சகஜமாக வாங்கினார். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, நீங்கள் ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டீங்கன்னா எனக்கு லாபம்ன்ற அந்த ஆப்பம் பங்கெடுத்த கணக்கு தான் அவங்க பிஜேபி இது.
ம். ம்.
அவங்க அப்படி போயிட்டாங்க. ஸோ நீங்கள் இங்கேயே நம்பகத்தன்மை இழந்துட்டீங்க. அப்புறம் எங்கே நீங்கள் மக்கள்கிட்ட வர்றது? ரெண்டாவது, எல்லாரும் இந்தியாவே பார்த்துருச்சு, உலகமே பார்த்துருச்சு. நீங்கள் ஊர்ந்து போயிட்டு சசிகலாவுடைய காலை தொட்டது, அப்புறம் சசிகலாவை நீங்கள் நீக்கிறீங்க. இவங்க ரெண்டு பேரும் மரியாதை இழந்த இடம் அதுதான். யாரு? பன்னீர்செல்வமும் இவங்களும் மரியாதை இழந்த இடம் வந்துட்டு சசிகலாவை இவங்க நடத்தினது தான்.
ம். ம். ஓகே.
நீங்கள் எல்லாம் போயிட்டு காலைல விழுந்தீங்க, அதுக்கப்புறம் அந்த அம்மா தூக்கி வெளில போடுவீங்களா அப்படின்றது ஒன்று வந்துட்டு போச்சு. அந்த அம்மா சில அரசியல் பண்ணாத இருக்கலாம் சசிகலா, ஆனால் அவங்கள இவன் நடத்துகிற விதம் இவங்களுடைய மரியாதை போன இடம்.
ம். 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 இப்ப தென் மாவட்டத்துல அந்த சார்ந்து வரக்கூடிய சமூகங்கள்
ரெண்டாவது இன்னொரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். ஏன் வந்துட்டு Premalatha Vijayakanth இந்த அளவு சொல்கிறாங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்படி தான் புரிஞ்சுக்குவேன், செட்டில் ஆகிட்டாங்க திமுகவோடன்னு அர்த்தம்.
ஓ, செட்டில் ஆயிட்டாங்க. ஓகே. அப்ப எல்லாம் திரை மறைவுல எல்லாம் நடந்திருக்கு, முடிஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம், விட மாட்டார், விட மாட்டார், ஸ்டாலின் விட மாட்டார்.
ஓ, ஓகே. அதாவது கூட்டணி விவகாரத்துல திரு கலைஞர் அவர்களை விட ஒரு சாமர்த்தியசாலி ஒரு சாணக்கியர் அப்படின்னு சொல்லப்படுது திரும்ப.
நம்மளுக்கு இல்லை, கலைஞர் வந்து தன்னோட சாதனையின் மீது நம்பிக்கை உள்ளவர்.
ம்.
இவர் தன்னுடைய திமுகனுடைய ஸ்ட்ரென்த் என்ன, சோசியல் ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றதுல இவர் நம்பிக்கை உடையவர். கலைஞர் அவருடைய சாதனையின் மீது ரொம்ப நம்புவார், நம்பி தோத்துருக்கார்.
ம். ம். ம்.
ஆனால் அது தமிழ்நாட்டு மக்கள் செய்த துரோகம்னு கூட நான் சொல்லுவேன். உதாரணத்துக்கு 2001 அவர் தோற்கடிச்சது, ஆனால் ரொம்ப மோசமான ஒரு தோல்வி அது. அதான் திமுக வந்துட்டு வேற ஒரு பாதையில் செலுத்துச்சுன்னு கூட சொல்லுவேன் நான். ஏன்னா 96 to 2001 திமுக ஆட்சின்றது அவ்வளோ பக்கா சூப்பர் கவர்மெண்ட்டு தோத்துடுச்சு.
<laughs> ம்.
ஜெயலலிதா என்ன பண்ணாங்க, அந்த கணக்கு போட்டாங்க, தெற்கிலே தேவர் வடக்கிலே வன்னியர். இதெல்லாம் கட்டுரையாவே எழுதினேன். தெற்கிலே தேவர் வடக்கிலே வன்னியர் ஜெயலலிதனுடைய வின்னிங் ஃபார்முலா அப்படின்னு கலைஞருக்காக தான் எழுதினேன். அங்கே போட்டாங்க, போட்டு அடிச்சு போட்டாங்க. 132 தொகுதி.
அப்படிதான் வந்தாங்க. அடுத்து அவர் தோற்று போனார். அது அவருக்கு பெரிய அளவுக்கு வந்துட்டு இதாச்சு, என்னடா இது மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்ட்டு.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஸ்டாலின் பார்த்தாரு, என்ன செஞ்சாலும் இந்த மக்களுக்கு சில மருந்துலாம் வைக்கணும் அப்படின்ற மாதிரி வச்சு அப்படி சரி பண்ணி போச்சுட்டு இருக்காரு.
ம்.
ஸோ இவருடைய அரசியல் மாறுபட்டு நிற்கிற கோணம் அதுதான்.
இப்போ என்டிஏ கூட்டணியில பெயர் சொல்ற அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா, அப்படி அவ்வளவு பெரிய கட்சியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. பிஜேபி, ஏடிஎம்கே இருக்கு. இன்னும் சில சொற்ப கட்சிகள் தான் இருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்குறோம். இப்போ டிடிவி தினகரன் இப்போ அவ்வப்போது சில கருத்துக்களை சொல்லிட்டு வர்றாரு. 2006ல நடந்தது போல விஜய் ஒரு ஃபேக்டர் இந்த தேர்தலில் இருக்கும், 2026ல இருக்கும், விஜயகாந்த் இருந்தது போல இந்த விஜய் இப்போ இருப்பார் அப்படின்றாரு. அவர் விஜய் பக்கம் கூட்டணி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவரும் இந்த கூட்டணியிலே உதாசீனப்படுத்தப்படுகிறார். எப்படி ஓபிஎஸ் அவர்கள் உதாசீனப்படுத்தப்பட்டாரோ அப்படின்ற கருத்து சொல்லப்படுது.
ஓபிஎஸ்க்கும் டிடிவி தினகரனுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் என்ன, விஜயோட போறதுல விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டாங்கன்னா இவங்களுக்கு மரியாதை போச்சு. இப்போ இதுக்கு கொஸ்டினுக்கு பதில் சொல்லுங்க. ஓபிஎஸ் வந்துட்டு 3 முறை இல்லைங்க, விஜய் தலைவராக ஒன்றும் இங்கே எஸ்டாப்ளிஷ் ஆகலையே.
இல்ல, ஏற்கனவே இவங்க சபார்டினேட் ஃபோர்ஸ் தானே இருந்திருக்காங்க கடந்த முறையில.
விஜய்க்கு ஒரு 20 எம்எல்ஏ இருக்கிறாங்க. அவர் போன தேர்தலில் வந்துட்டு அவர் வந்துட்டு 60 லட்சம் ஓட்டு வாங்கினாரு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க, அப்புறம் வரலாம். தனித்து போட்டிட்டு தினகரன் 22 லட்சம் ஓட்டு வாங்கினவர். இத்தனைக்கும் அவருடைய கட்சி அமமுக 1980 பூத்தில் வந்துட்டு ஒரு ஓட்டு கூட இல்லாமல் இவிஎம் வச்சு காலி பண்ணாங்க. அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவர். அதிமுகவுடைய வெற்றியை பாதிச்சவர் தென் மாவட்டங்களில்.
நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலையும் பாதிச்சவர், ரெண்டுத்துலயும் பெரிய பாதிப்பு,
ரெண்டுத்துலையுமே பெரிய பாதிப்பு ஏற்படுத்தினவர். அவர் எஸ்டாப்ளிஷ்டு. விஜய் எங்கே எஸ்டாப்ளிஷ்டு? அதே மாதிரி வந்துட்டு ஓபிஎஸ் செல்வாக்குள்ளவர் தென் மாவட்டங்களில். அப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு விஜய் ஏற்றுக்க முடியாது,
அதுல சிக்கல் இருக்குன்றீங்க.
முடியவே முடியாது.
அப்ப என்னதான் சார் சாய்ஸ்? இப்ப டிடிவி தினகரன் பேசுறது பிஜேபி கரெக்ட் பண்ணிட்டுன்றீங்க.
அவங்கள கரெக்ட் பண்ணிட்டோம், பிஜேபி கரெக்ட் பண்ணிட்டோம்.
ஓ, எப்படி சார் கரெக்ட் பண்ணுவாங்க?
அதனால தான் நிறைய நிறைய சீட்டு வாங்கிடுவாங்க.
மிரட்டல்கள்.
60 அவங்க நிற்கணும்னு ஆசைப்படுறாங்க பிஜேபி.
ஓகே ஓகே.
60 சீட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் கொங்கு மண்டலம், அதில் 60 சீட்டு.
ம்.
கரூர்லேருந்து அந்தாண்ட கோயம்புத்தூர், நீலகிரி, பொள்ளாச்சி வரைக்கும் நிறைய பிடிச்சிக்குவாங்க.
ம். ம்.
இந்தாண்ட வந்துட்டு தென் மாவட்டங்களில் மதுரைக்கு அந்தாண்ட இருக்கக்கூடிய இடங்கள் AIADMK ரொம்ப பலவீனப்பட்டிருக்கிற இடத்துல இவங்க பிடிச்சிக்குவாங்க.
ம். ம். ஓ
ஸோ அந்த 60 சீட்டு, மீதி ஒரு 40 சீட்டு, அவங்க 100 சீட்டு கேட்குறாங்க. 118 கேட்குறதா சொல்கிறாங்க, 100 சீட்டு கேட்குறாங்க. இவங்களுக்கு பிரித்து கொடுத்துருவாங்க 20 20 20 கொடுத்துருவாங்க. இவங்க ஹாப்பி. அப்படி வச்சு கண்ட்ரோல் பண்ணிக்குவாங்க.
ஓ,
ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் விட்டா பிஜேபி ஒன்றும் இல்லை,
அதனால எப்படியோ கடைசி நேரத்துல பேக்கிங் பண்ணிடுவாங்கன்னு சொல்றேன்.
பண்ணிவிடுவாங்க, போயிட்டாங்க.
இப்போ டிஎம்கே அலையன்ஸ்ல
இப்போ மோடி கூட்டு பேசுனாருன்னா எல்லாம் செட்டில் ஆகிடும். எனக்கு தெரியாது
ஆமா. ஆனா அவர் சந்திக்கலையே சார் கடந்த மாதிரி வரும்போது.
இல்லைங்க, அவங்க வேற ஒரு கணக்கு போட்டாங்க.
ம். ம்.
இவங்க எதிர்பாராத ஒரு ஷாக்கை வந்துட்டு ஓபிஎஸ் கொடுத்தாரு.
ம். ம்.
வெளியேறேன் அப்படின்ட்டாரு.
ம்.
வெளியேறேன்னு சொல்லி மாநாட்டி கூட்டிட்டாரு. அப்புறம் அவங்க தலையிட்டு வேணாம், அவசரப்படாத, நாங்கள் பார்த்துக்குறோம். ஸோ ஒரு அக்ரிமெண்ட் இவங்களுக்குள்ள வந்துருச்சுன்னு அர்த்தம். நான் பார்த்துக்கிறேன்.
இல்ல, கடைசி நேரத்துல பேக்கிங் பண்றாங்க அப்படின்னா பிஜேபி, எடப்பாடி அதை ஒத்துக்குவாரா இந்த கூட்டணியில வந்து?
எடப்பாடி ஒத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு எனக்கு ஷீட் ஷேரிங் தான்.
ஓகே.
அதுதான் எடப்பாடி முழிக்கிறாரு. இப்போ அவர் நிறைய இடத்துல நிற்கணும்னு பார்க்குறாரு.
ம்.
பிஜேபி நீ வந்துட்டு 21, நான் 18 சீட்டை பெரிய 60-40 அந்த இடத்துக்கு வரணும்.
ம். ஓகே. அந்த பெர்சன்டேஜை கணக்கு பண்ணி நாங்க சீட்டு கேட்போம் அப்படின்னு.
அதுக்கு தான் அண்ணாமலை அப்போது வந்து அடி போட்டது.
என்ன ஒன்றே ஒரு விஷயம், நீ முதல் மந்திரி அமைச்சர், அவ்வளோதான். அதுதான் அவங்களுடைய ஒரே கணக்கு. அதனால
ஸோ அண்ணாமலை ஆதரவாளர்களும் நம்ம பார்க்குறோம் பேட்டிகள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுக 2 தொகுதியில் நிக்குதுன்னா ஒரு தொகுதி பிஜேபி நிக்கிறோம், அந்த மாதிரி தான் நாங்க இந்த வரை கேட்போம்.
ஆமாம்
சீட் பார்கெனிங்ல தான் வந்து இந்த கூட்டணி நிலைக்குமா நிலைக்காதாங்கிற அளவுக்கு வந்து போவோம் அப்படி.
ஆமாம், அதில் எடப்பாடி வந்துட்டு காலை வாடுறதுன்றதுல அவர் உறுதியாக இருக்காரு.
சாமர்.
அது அமித்ஷாவுக்கும் தெரியும். அதனால தான் அவருடைய பேர் அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு.
ஓ ஓகே, அதனாலதான் சொல்ல மாட்டேங்கிறாரு, பேர் வச்சிருக்க மாட்டேங்கிறாரு. அப்போ இந்த கூட்டணி உடைவது கூட சாத்தியம் இருக்குன்றீங்க.
தாராளமாக. அதுக்கப்புறம் விஜய் தான் ரெடியாக காத்துட்டு இருக்கிறாரு கேட்ல.
ஓகே, அப்ப பலம் நிரூபிக்காத விஜயை சேர்த்துட்டு மொத்த மொத்தமா க்ளோஸ் ஆகிறதுன்னு சொல்றீங்களா?
எப்படி வேணாலும் அது விஜய்க்கு தான் அது பெரிய ஆபத்து. விஜயனுடைய இது ஓட்டு நல்லா டிரான்ஸ்ஃபர் ஆகும் இவருக்கு, AIADMK ஆகும் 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 ஆகும், அதெல்லாம் ஆகும்.
டிரான்ஸ்ஃபர் ஆகும், இவருக்கு ஆகும். பட் ஆனா அவரோட ஓட்டு இவருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுமாங்கிற ஒரு
பட் விஜய் தான் அடிபட்டு போயிடும். ஒரு தனித்த சக்தியா இருக்கிற மரியாதை எல்லாம் போச்சு.
ஓகே, நிச்சயமா சார். இந்த சமகால அரசியல் சூழ்நிலை குறித்தும் இந்த அதிமுக கூட்டணி இது உடைவதற்கும் சாத்தியம் இருக்கிறது, வருங்காலத்தில் என்ன நடக்கும் என்பதனால ப்ரெடிக்ஷனை வந்து உங்களுடைய அனாலிசிஸை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
அனாலிசிஸ் தான், ப்ரொடிக்ஷன் இல்லை. நன்றி.